ஒரு பாமரர் ஏறு உழுகிறார். ஏறு உழுகும் போது சீனிவாச பெருமாள் வந்து ஒரு இடத்துல கண்டெடுக்கிறாங்க. அப்போ அந்த வட்டாரத்துல அவர் தான் பெரிய பண்டிதர். அந்த ஐயா கோலாப்பூர் போனார்ல, அவர் தான் பெரிய பண்டிதர். ஸோ தாயார் மட்டும் இருக்கிறாங்க. அப்ப தாயாரை தனியா விட மாட்டாரு. யாரு? பகவான். எப்படி வந்தாருன்னே தெரியல. அதுல சுயம்பு மூர்த்தி. அங்க பாத்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தி மாதிரியே தெரியுது, யாரோ வடிவமைச்ச மாதிரியே இருக்கு. ஆனா சுயம்பு மூர்த்தி. ஸோ ஒரு சில பேர் நம்ப மாட்டாங்க இது சுயம்பு அப்படின்னா. பகவானால இந்த உலகத்துல அவருடைய திருவுள்ளத்தால எதையும் சங்கல்பம் பண்ண முடியும். விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லி தேவலோக சிற்பி இருக்காரு. அவர் கட்டின கோயில் வந்து பூமியில இருக்கா அப்படின்னு கேட்டா, காஞ்சிபுரம் காமாட்சி இருக்காங்களா, அந்த காமாட்சியினுடைய கர்ப்ப கிரகம் வந்து விஸ்வகர்மா கட்டின கோவில். விஸ்வகர்மா கட்டின கோவில். ரங்கநாதருடைய அஷ்டாங்க விமானம் இருக்கா, ஆனந்த விமானம், அந்த விமானம் வந்து விஸ்வகர்மா கட்டின கோவில். விஸ்வகர்மா எப்படி சுவாமி கோயில் கட்டுவார் கேட்டா, அவர் என்ன கல்லு மண்ணு செங்கலா சமந்தார் அப்படிலாம் இல்லை. அவர் வந்து அப்படி ஒரு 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 பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கல்பம் பண்ணா அந்த கோயில் அப்படியே வந்துடும். அந்த கோயில் அப்படியே வந்துடும். அவரா ஒரு கற்பனை பண்ணுவார், நினைப்பாரு இது இப்படி இருக்கணும். இப்ப நம்ம வீடு கட்டும் போது இந்த இடத்துல வந்து ஒரு பைப்பு வைப்போம், இந்த இடத்துல ஒரு கண்ணாடி வைப்போம், இந்த இடத்துல சோப்பு டப்பா வைப்போம், நம்ம கற்பனை பண்ணுவோம்ல. அது மாதிரி வந்து
நம்மோட கற்பனை அப்புறம் அப்படி.
இல்ல, அப்ப அது மாதிரி வந்து விஸ்வகர்மா கற்பனை பண்ணுவார், அந்த ஆலயம் வந்துடும். அது மாதிரி வந்து பகவான் வந்து சங்கல்பம் பண்ணும்போது அந்த மூர்த்தி கிடைச்சு போயிடுவாங்க. அப்போ அந்த விவசாய நிலத்துல கண்டெடுத்த உடனே அந்த பெரியவர்கிட்ட போய் இந்த விவசாயி சொல்லும் போது, நான் வந்து பாக்குறப்பான்னு சொல்லும் போது அவர் வந்து பாக்குறாங்க சீனிவாச பெருமாள் அப்படி. ஸோ சீனிவாச பெருமாள் என்ன பண்ணுவோம் சொன்னா, தாயார் என் வீட்டுக்கு வந்திருக்கா, உன்னுடைய நிலத்துல வந்து இவர் கிடைச்சிருக்காரு, இவரை மரியாதை எடுத்துக்கொண்டு போய் நம்ம வந்து எல்லா பரிவாரத்தோட மரியாதை எடுத்துக்கொண்டு போய் தாயார் பக்கத்துல பிரதிஷ்டை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அதை பிரதிஷ்டை பண்ணார். சுயம்பு மூர்த்தி பெருமாள் தான் சூப்பரா இருப்பார். அவர் திருவடி பாத்தீங்களா, குட்டி அவளால
சாமி, அது எப்படி சாமி அவங்க ஒய்ஃப் வந்திருக்கிறது மாதிரியே உயரத்துக்கு இவங்களும் வந்திருக்காங்க சாமி.
அப்படித்தான்
எவ்வளவு ஒரு ஒரு ஒத்துமையா பத்தீங்களா?
பொருத்தமா ரெண்டு பேரும் தனித்தனியா.
இவங்களும் தனித்தனி தானே வந்தாங்க. ரெண்டு பேரும் அப்படியே அடிச்சு செலவு பண்ணி வச்சது மாதிரியே தான் இருக்காங்க அவங்க. அப்புறம் அந்த தேங்காய் சாமி, பூரி ஜெகநாதர் விஸ்வகர்மா செஞ்ச சிலை.
தேங்காய் பொதுவா பூரி ஜெகநாதர் வந்து ஒரு சிற்பி பண்ணதுதான்.
ஜெகநாத்.
அப்படின்னா வந்து ஒரு ஒரு ராஜா வந்து கனவுல வந்து பகவான் வந்து தன்னுடைய உருவத்தை பிரதிஷ்டை பண்ண சொல்லி சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் போது வந்து விஸ்வரூபமா சொல்லு, சும்மா அது ஒரு கதை. பூரி ஜெகநாதர் வந்து 4 விதமான கதை இருக்கு. ஸோ அந்த பூரி ஜெகநாதர் வந்து அந்த தலை மட்டும் இருக்கிறது வந்து என்ன காரணம் சொல்லி சுவாமி ஹரிதாஸ்கிரி ஒரு கதை சொல்லியிருக்காரு. அது மட்டும்தான் ரொம்ப முக்கியமா நம்ம எடுத்துக்குவோம், மற்ற வேற எதையுமே எடுத்துக்க மாட்டோம். அதனால வந்து பூரி ஜெகநாதர் வந்து பகவான் கிருஷ்ணருடைய ஹெட், தலை மட்டும். அதுக்கப்புறம் உள்ளதுல இவங்களாம் ஆட் பண்ணது, எக்ஸ்டெண்ட் பண்ணது. அதுக்கப்புறம் வந்து சும்மா மக்கள் சொல்றாங்களா, அவங்க சொல்லுவாங்க 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூரி ஜெகநாதருடைய எந்த இருக்கார்ல பகவான் இருக்கார்ல, எங்க ஜெகநாத் மகாராஜுக்கு அங்க இருக்கார் போட்டிருக்காங்க, அதான் அங்க இருக்காரு.
இந்தாங்க.
பகவான் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த அந்த விக்கிரகம் வந்து மாத்துவாங்க. வேம்பு மரத்தால செய்யப்படுற விக்கிரகம் தான் பூரி ஜெகநாதர். ஒவ்வொரு 12 இயருக்கும் வந்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து விக்கிரகத்தை மாத்துவாங்க. மாத்துறதுக்கு முன்னாடி வந்து 90 நாளுக்கு முன்னாடி ரொம்ப வயசான பிராமணன் கனவுல போயிட்டு வந்து இந்த வனப்பகுதியில ஒரு மரம் இருக்கு, இந்த மரத்துல தான் செய்யணும்னு சொல்லி பகவானே சொல்லிடுவாங்க. இன்னும் இறுதி அப்படித்தான் நடக்குது. அப்புறம் அந்த அந்த பிராமணனுக்கு அப்படி கனவு வந்துருச்சுன்னா அவர் தயாராயிருவாரு. எல்லாத்துக்கும் தயாராகிறாரு. எதுக்கு தயாரானா சொல்றேன். அப்போ அந்த மரத்தை இவர் என்ன பண்ணுவாருன்னா வாயை கட்டிக்கிட்டு கண்ணையும் பொத்திக்கிட்டு ஓடுவார். கரெக்டா அந்த மரத்தை கண்டுபிடிச்சு இதை வெட்டுங்க, இதை ஆதிசேஷன் அப்படிம்பாரு. மரத்தை வெட்டிடுவாங்க. அப்புறம் பலராமனுக்கு ஒன்று சுபத்திரைக்கு ஒன்று மரத்தை வெட்டி ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து 90 நாள் கழிச்சு தான் அதை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அதை பிரதிஷ்டை பண்ணும்போது அவருடைய ஹார்ட் பகுதியில் எப்படின்னா ஹெட்டு மட்டும், இப்போ நம்ம ஜெகநாதர் இருக்க தலை மட்டும் தனியாக இருக்குமா, கீழே ஒரு பானை மாதிரி இருக்குமா, அதுல வந்து ஒரு இடத்துல பெரிய ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அந்த ஹோல்ஸுக்குள்ள ஒரு பெட்டி வைப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து ஜெகநாதர் உருவான காலத்துல இருந்து அந்த அந்த விக்கிரகங்களை 12 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு தடவை வந்து ஒரு பெட்டி மட்டும் மாத்திக்கிட்டே வராங்க. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா ஏதோ ஒண்ணு மனிதனுடைய கற்பனையில என்ன சொல்றான் அப்படின்னா பகவான் கிருஷ்ணருடைய ஹார்ட்னு சொல்றான், இதையும் சொல்றான். இது கற்பனை, இது கற்பனை. ஆனால் ஒரு பெட்டி மட்டும் மாத்தப்படுது. ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பழைய விக்கிரகத்திலிருந்து புது விக்கிரகத்துக்கு மாத்தப்படுது. அது உண்மை. அந்த விக்கிரகம் மாத்தி பிரதிஷ்டை பண்ணி ஆலயத்தை வந்து அந்த அந்த பகவானை வந்து திரும்ப பிரதிஷ்டை பண்ணி ஓபன் பண்ண 12வது நாள் அந்த பூசாரி இறந்து போயிடுவார். இன்ன இறுதி அப்படித்தான் இருக்கு. 12வது நாள் பூசாரி வந்து மறுக்கே ஆயிடுவாரு. தயாராகணும். ஆமா, ஏதோ ஒண்ணு அவர் வந்து அதோட வந்து அவருக்கு வந்து காலகதியை நடந்துரும். அதுக்கப்புறம் இப்ப இது இப்படி ஒரு இது ஒண்ணு இருக்கா. சுவாமி ஹரிதாஸ்கிரி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? பகவான் கிருஷ்ணர் வந்து வேடவனுடைய அம்புனால வந்து உடம்பை விட்டுட்டாங்க. உடம்பை விட்டதுக்கு அப்புறம் தன்னுடைய பூத உடல், நம்ம சொல்லுவோம் ஆன்மீக உடல் சொல்லுவோம், ஆன்மீக உடலோட பகவான் போனாங்க அப்படின்னு பூத உடல் ஒண்ணு விட்டாராம். இவங்களுக்கு ஈம கைரிய பண்றதுக்காக அவர் வந்து லீலைக்காக ஒரு உடலை விட்டாராம். அந்த உடலை விட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் வந்து அந்த உடலை வந்து சடங்கு பண்ணாராம். சடங்கு பண்ணி எரிச்சாராம். எரிச்சதுக்கு அப்புறம் தலை மட்டும் எரியலையா, தலை மட்டும் எரியலையா. சரி என்ன பண்றேன்னு சொன்ன பட்சத்துல ஒரு பெரிய ஒரு ஆழி அலை வந்து தலையை மட்டும் கடற்கரை தான் இது பண்ணும்போது தலையை மட்டும் இழுத்துட்டு போயிருச்சான். அந்த அலை அப்படியே ஒதுங்கி ஒதுங்கி வந்து நின்ன இடம் தான் எங்க பூரி ஜெகநாதர். அதை ஒரு வேடவன் எடுத்து பிரதிஷ்டை பண்ணி வணங்குனதா ஒரு கதை சுவாமி ஹரிதாஸ்கிரி சொல்லுவாங்க. சுவாமி ஹரிதாஸ்கிரி சொன்னாங்கன்னா ஒரு நம்ம ஒரு கண்ணை மூடி 90% நம்பலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு அப்படி ஒரு தபோஸ்ரீ. அப்போ அதுதான்ப்பா அது. அப்புறம் பிற்காலத்துல என்ன பண்ணப்பட்டது, அதை வந்து அப்படியே வந்து ஒரு தலையை மட்டும் வச்சு வழிபாடு பண்ணி அப்புறம் வந்து கை கொடுத்து கால் கொடுத்து இந்த ஒரு உருவத்தை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ராஜா கதை ஒண்ணு சொல்லுவாங்க.
ஒரு ராஜா கதை ஒன்று இருக்கு. ஸோ அதெல்லாம் கதை தானே, நம்ம என்ன பண்ண போறோம். ஆனா அழகான உருவம். பகவானுடைய கண்ணு வந்து சூப்பர் கண்ணு, உலகத்துல பெரிய கண்ணு அவருடைய கண்ணு தான். அந்த கண்ணுக்கு முன்னாடி எந்த கண்ணும் நிக்காது, எந்த கண்ணும் நிக்காது. ஜெகநாதர் அவரை கொண்டு வந்து நம்ம வீட்டுல போட்டோவோ இல்லை ஏதோ நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஜெகநாதர் வந்து பிரேம, அன்ன பிரம்மம், ரெண்டாவது பிரேம. ஜெகநாதரை பார்த்து உருகாத நபரே கிடையாது. ஆனா ஒரு சில பேர் பயப்படுவாங்க. ஜெகநாதர் போட்டோ யார் என்னன்னே தெரியாம ஒரு வீட்டுல போய் வச்சுட்டு வந்துருங்களேன், அவனுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருமா.
பயந்துருவாங்க.
ஜெகநாதரே தெரியாத ஒருத்தன் வீட்டுல கொண்டு போய் ஜெகநாதரை வச்சுட்டு வந்துடணும், போச்சு. அவனுக்கு என்ன வந்துரும்?
டாக்கு
ஹார்ட் அட்டாக்கே வந்துரும். இது பெரிய பெரிய கண்ணா இருக்கு, ஏதோ மூக்கா இருக்கு, ரெண்டு கை இப்படி இருக்காக்கும், ஏதோ வச்சுட்டு அப்படி சொல்லிடுவாரு.
என்னமோ என்னமோ வச்சுட்டாங்க.
ஆமா, என்னமோ வச்சுட்டான். பாலாபிஷேகமா அம்மா தூக்கம் வந்துருச்சா? வாங்க போவோம், ரூமுக்கு போவோம்.